அருமனை அருகே இளம்பெண்ணிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட மர்ம நபர். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த திருமணமான இருபத்தி மூன்று வயது இளம்பெண் ஒருவர் நேற்று முன்தினம் மதியம் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது அவரது வீட்டிற்கு வந்த மர்ம நபர் ஒருவர், அந்த பெண்ணின் மாமியாரின் பெயரை சொல்லி நலம் விசாரித்துள்ளார். இதனையடுத்து அவரை உறவினர் என நினைத்து அந்த இளம்பெண் அவரிடம் பேச்சு கொடுத்துள்ளார். பின்னர் அந்த நபர் இளம்பெண்ணிடம் தண்ணீர் கேட்டுள்ளார். அவரும் தண்ணீர் எடுக்க வீட்டிற்குள் சென்றபோது, அந்த இளம்பெண்ணை பின்தொடர்ந்து வீட்டுக்குள் நுழைந்து மர்ம நபர் அவரிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் கத்தி கூச்சல் போட்டுள்ளார். உடனே அந்த மர்ம நபர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். இதுகுறித்து அந்த இளம்பெண் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகின்றனர்.